நரகம் பை டான் பிரவுன் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. ஃபைவ் ஹண்ட்ரட் கூடத்தில் இருந்து இரண்டாவது தளம் நோக்கிச் செல்லும் சரிவான படிக்கட்டை மார்த்தா ஆல்வெரஸ் சோர்வுடன் உற்று பார்த்தாள். என்னால் முடியாது, அவள் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். பாலசோ வெஷியோவில் உள்ள கலை மற்றும் கலாச்சார நிர்வாகியான மார்த்தா இந்த படிக்கட்டுகளில் எண்ணிலடங்கா முறை ஏறி இறங்கியிருக்கிறாள். ஆனால் சமீபத்தில் எட்டு மாத கர்ப்பிணியாக அவளுக்கு மேலே ஏறுவது மிகவும் சோர்வுற செய்தது. மார்த்தா, நாம் இந்த எலிவேட்டரில் செல்ல வேண்டாம் என்றா நினைக்கிறீர்கள்? கவலையுடன் காணப்பட்ட ராபர்ட் லெங்டன் அருகாமையில் இருந்த அந்த சிறிய சர்வீஸ் எலிவேட்டரை சுட்டிக்காட்டினார். அது உடல் ஊனமுற்றவர்களுக்காக பாலசோவால் நிறுவப்பட்டது. மார்த்தா நன்றியுடன் சிரித்து தலையை குலுக்கினாள். நான் நேற்றிரவே உங்களிடம் சொன்னது போல் உடற்பயிற்சி செய்வது குழந்தைக்கு நல்லது என்று சொல்லியிருக்கிறார். மேலும் புரொஃபசர், உங்களுக்கு மூடிய அறைகளில் பயம் என்பது எனக்கு தெரியும். அவள் சொன்ன விஷயத்தால் லெங்டன் விசித்திரமான முறையில் துணுக்குற்று போனார். ஆமாம், சரிதான், நான் சொன்னதை நானே மறந்துவிட்டேன். அவர் சொன்னதையே மறந்துவிட்டாரா? மார்த்தாவுக்கு குழப்பமாக இருந்தது. பனிரெண்டு மணி நேரத்திற்கு முன்புதானே ஒரு குழந்தை பருவ சம்பவத்தால் இந்த பயம் அவருக்கு ஏற்பட்டதென்று ஒரு முழு நீள கதையை அவர் விவரித்தார். நேற்றிரவு நோயுற்றவரை போன்று பருத்து காணப்பட்ட அவருடைய தோழர் இல் டுவாமேனோ எலிவேட்டரில் மேலே ஏறி வர லெங்டன் அவளுக்கு துணையாக நடந்தே வந்தார். அப்பொழுதுதான் லெங்டன் அவளிடம் தன்னுடைய சின்ன வயதில் ஒரு கிணற்றில் தனியாக மாட்டிக்கொண்டதாகவும் அதனால்தான் தனக்கு இந்த மூடிய இடங்களை பார்த்தால் பயம் ஏற்படுவதாகவும் கூறியிருந்தார். இப்பொழுது லெங்டனின் இளம் சகோதரி நேராக சென்று கொண்டிருக்கையில் அவளுடைய குதிரைவால் கொண்டை அவளுக்கு பின்னால் அசைந்தாடிக் கொண்டிருந்தது. லெங்டனும் மார்த்தாவும் படிப்படியாக மேலேறி சென்றனர். ஆங்காங்கே அவள் மூச்சு விடுவதற்காக நின்று நிதானித்து சென்றனர். நீங்கள் அந்த முகமூடியை மீண்டும் பார்க்க விரும்புவது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்றாள் அவள். புளோரன்ஸில் உள்ள எல்லா கலைப்பொருள்களையும் காட்டிலும் இதில்தான் உங்களுக்கு அதிக ஆர்வம் உள்ளதாக தெரிகிறது. லெங்டன் தெளிவில்லாமல் தோள்களை குலுக்கிக் கொண்டார். சியானாவும் அதை பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்தேன். எப்படியோ எங்களை மீண்டும் உள்ளே விட்டதற்கு நன்றி. நிச்சயமாக.
லெங்டனின் கௌரவம்தான் நேற்றிரவு மார்த்தா அவருக்காக கேலரியை திறந்து காட்ட தூண்டுதலாக இருந்திருக்கலாம். ஆனால் அவருடன் இல் டுவோமினோவும் வந்திருந்தார் என்பதனால் அவளுக்கு உண்மையிலேயே வேறு வழியில்லை என்பதுதான் உண்மை. இல் டுவோமினோ எனப்படும் இக்னேஷிய புசோனி புளோரன்ஸ் கலாச்சார உலகில் பிரபலமானவர். மியூசியோ டெல் ஒபராவின் நீண்டகால இயக்குநராக இக்னேஷியோ புளோரன்ஸின் மிக முக்கியமான வரலாற்று தளமான மிக பெரிய சிவப்பு குவிமாட கதீட்ரலும் வரலாற்றிலும் புளோரன்ஸின் தொடுவானத்திலும் ஆதிக்கம் செலுத்துவதுமான இல் டுவோமோவின் ஒவ்வொரு அம்சத்தையும் மேற்பார்வை செய்பவர். நில அமைப்பு மீதுள்ள அவருடைய ஆர்வம் ஏறக்குறைய நானூறு பவுண்டுகள் இருக்கும். அவருடைய உடல் அமைப்புடனும் முழுவதும் சிவந்த அவருடைய முகம் அவற்றுடன் சேர்ந்து நல்லியல்புள்ள பட்டப்பெயரான இல் டுவோமினோ, சின்ன குவிமாடம் என்ற பெயரை அவருக்கு பெற்று தந்திருந்தது. இல் டுவோமினோ லெங்டனுக்கு எப்படி பழக்கம் ஏற்பட்டது என்று மார்த்தாவுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் நேற்று மாலை தன்னை அழைத்து டுவோமினோ தாந்தேயின் மரண முகமூடியை பார்க்க தனிப்பட்ட முறையில் தான் ஒரு விருந்தினரை அழைத்து வர இருப்பதாக கூறியிருந்தார். அந்த புதிரான விருந்தாளி புகழ்பெற்ற அமெரிக்க குறியீட்டாளரும் கலை வரலாற்றாசிரியருமான ராபர்ட் லெங்டனாக இருந்துவிட்டபடியால் பிரபலமான அந்த இருவரையும் பாலசோ கேலரிக்கு அழைத்துச் செல்லும் வாய்ப்பினால் மார்த்தா சற்று பரவசமடைந்துதான் போனாள். இப்பொழுது அவர்கள் படிக்கட்டின் உச்சியை அடைந்திருந்தனர். மார்த்தா தன்னுடைய கையை இடுப்பில் வைத்தபடி ஆழ்ந்து மூச்சுவிட்டாள். ஏற்கனவே பால்கனி தடத்தில் இருந்த சியானா பின்னால் இருந்த ஃபைவ் ஹண்ட்ரட் கூடத்தை கவனமாக பார்த்து கொண்டிருந்தாள். இங்கிருந்து அந்த அறையை பார்ப்பதுதான் எனக்கு பிடிக்கும் என்றாள் மார்த்தா. அந்த சுவரோவியங்கள் மீது உங்களுக்கு முற்றிலும் வேறுபட்ட தோற்றம் கிடைக்கும். அதில் மறைந்திருக்கும் மர்மமான செய்தி பற்றி உங்கள் சகோதரர் உங்களுக்கு சொல்லியிருப்பாரே என்று அவள் அந்த ஓவியத்தை காட்டினாள். சியானா உற்சாகத்துடன் ஆமோதித்தாள். செக்காட்ரோவோ. லெங்டன் அந்த அறையையே கூர்ந்து நோக்கிக் கொண்டிருப்பதை மார்த்தா கவனித்தாள். அந்த அறையின் ஜன்னல் ஒளிகளில் நேற்றிரவு லெங்டன் ஆச்சரியத்துடன் பார்த்ததை போல் இப்பொழுது பார்க்கவில்லை என்பதை கவனித்தாலும் அவளால் ஏதும் கேட்க முடியவில்லை. அவளுக்கு அவருடைய புதிய உடை பிடித்திருந்தது. ஆனால் அவர் ஷேவ் செய்திருக்க வேண்டும். அவர் முகம் வெளிரி போய் சோர்வுற்றிருந்தது. அத்துடன் அவருடைய தலைமுடி நேற்றிரவு அடர்த்தியாகவும் கெட்டியாகவும் இருந்தது. இன்று அவர் இன்னும் குளிக்கவில்லையோ என்பது போல் சிக்கு பிடித்து காணப்பட்டது.
தான் உற்று பார்ப்பதை லெங்டன் பார்த்துவிடும் முன்னர் அவர் சுவரோவியத்தை நோக்கி திரும்பிய மார்த்தா, நாம் ஏறக்குறைய அந்த செர்காட்ரோவா உயரத்துக்கு நின்று கொண்டிருக்கிறோம் என்றாள். வெறும் கண்களாலேயே உங்களால் அந்த வார்த்தையை பார்க்க முடியும். லெங்டனின் சகோதரியும் அந்த சுவரோவியத்தில் ஆர்வம் இல்லாதது போல் காணப்பட்டாள். தாந்தேயின் மரண முகமூடி பற்றி சொல்லுங்களேன், அது ஏன் பாலசோ வேஷியோவில் இருக்கிறது? அண்ணனைப் போலவே தங்கை என்று நினைத்து கொண்டே உள்ளுக்குள் முணங்கிக் கொண்ட மார்த்தா, அந்த முகமுடிதான் இன்னும் அவர்கள் இருவரின் கவனத்தையும் கவர்ந்திருக்கிறதா என்று ஆச்சரியப்பட்டாள். இருந்தாலும் தாந்தேயின் மரண முகமுடிக்கு மிகவும் வினோதமான வரலாறு இருப்பதையும் மறுப்பதற்கில்லை. குறிப்பாக சமீபத்தில் அதன் மீது மிகுந்த ஆர்வத்தை காட்டிய முதல் நபர் லெங்டன் அல்ல. சரி, சொல்லுங்கள், தாந்தேவை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அந்த அழகான இளம்பெண் புருவத்தை குறுக்கினாள். பள்ளியில் எல்லோருக்கும் தெரிந்த அளவுக்குத்தான் தெரியும். தாந்தே ஒரு இத்தாலிய கவிஞர். நரகத்தின் வழியாக செல்லும் பயணத்தை கற்பனை செய்து விவரித்த தன்னுடைய தெய்வீக இன்பியல் படைப்பிற்காக புகழ் பெற்றவர். பாதிதான் சரி என்றாள் மார்த்தா. தன்னுடைய கவிதையில் தாந்தே இறுதியில் நரகத்திற்கு இருந்து தப்பி தூய்மைப்படுத்துதல் வழியாக தொடர்ந்து சென்று இறுதியில் சொர்க்கத்தை வந்தடைகிறார். தெய்வீக இன்பியலை நீங்கள் படித்திருந்தால் அவருடைய பயணம் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருப்பதை பார்ப்பீர்கள். நரகம், தூய்மைப்படுத்துதல் மற்றும் சொர்க்கம். அருங்காட்சியகத்தின் நுழைவாயிலை நோக்கி பால்கனியில் தன்னை பின்தொடர்ந்து வருமாறு மார்த்தா அவர்களுக்கு சைகை செய்தாள். ஆனாலும் இந்த பாலசோ வெச்சியோவில் இந்த முகமூடி இருப்பதற்கும் தெய்வீக இன்பியலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதற்கு நிஜ வரலாற்றுடன் தான் தொடர்பிருக்கிறது. தாந்தே புளோரன்ஸில் வசித்தார். ஒருவர் ஒரு நகரத்தை எந்த அளவுக்கு நேசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த நகரத்தை அவர் நேசித்தார். ஆனால் அரசியல் மாற்றம் நேர்ந்தபோது தாந்தே தவறான தரப்பினருக்கு ஆதரவாக இருந்துவிட்டார். அதனால் நாடு நாடு கடத்தப்பட்ட அவர் இந்த நகர சுவர்களுக்கு அப்பால் விரட்டடிக்கப்பட்டதுடன் இங்கே திரும்பி வர முடியாது என்றும் அவரிடம் சொல்லப்பட்டது. அருங்காட்சியக நுழைவாயிலை அவர்கள் நெருங்கிய போது சற்று நேரம் நின்ற மார்த்தா மூச்சை இழுத்து விட்டு கொண்டாள். அவளுடைய கைகள் மீண்டும் இடுப்பில் இருந்தன. அவள் பின்னால் சாய்ந்து கொண்டே தொடர்ந்து பேசினாள். தாந்தேயின் மரண முகமுடி மிகவும் சோகமாக இருப்பதற்கு அவர் நாடு கடத்தப்பட்டதுதான் காரணம் என்று சிலர் நம்புகின்றனர். ஆனால் எனக்கு வேறொரு கருத்து இருக்கிறது. நான் கொஞ்சம் ரொமான்டிக்கானவள் என்பதால் அந்த சோகமான முகத்திற்கும் பிட்ரிஸ் என்ற பெண்ணிற்கும் தொடர்பு இருப்பதாக கருதுகிறேன். தாந்தே தன்னுடைய மொத்த வாழ்க்கையும் பிட்ரிஸ் போர்டினரி என்ற இளம் பெண்ணுடனான காதலிலேயே கழித்திருக்கிறார். ஆனால் வருத்தம் என்னவென்றால் பிட்ரிஸ் வேறொருவரை திருமணம் செய்து கொண்டார். அதாவது தாந்தேதான் மிகவும் நேசித்த புளோரன்ஸ் நகரத்தை மட்டுமல்லாது அவர் ஆழமாக காதல் கொண்டிருந்த பெண்ணை விட்டும் பிரிந்து வாழ நேர்ந்தது. பிட்ரிஸ் உடனான அவருடைய காதலே தெய்வீக இன்பியலின் மையக்கரு. நன்றாக இருக்கிறது என்ற சியானாவின் தொனி அவள் ஒரு வார்த்தை கூட காதில் வாங்கிக் கொள்ளவில்லை என்பதை போல் இருந்தது. ஆனால் இந்த பாலசோவிற்குள் அந்த மரண முகமுடி ஏன் இன்னும் பராமரிக்கப்பட்டு வருகிறது என்றுதான் எனக்கு தெளிவாக புரியவில்லை. அந்த இளம் பெண்ணின் ஆர்வமெல்லாம் வழக்கத்திற்கு மாறாகவும் சற்றே மூர்க்கமாகவும் இருப்பதையும் மார்த்தா கண்டு கொண்டாள். சரி என்றபடி நடந்து கொண்டே தொடர்ந்து பேசினாள். தாந்தே மரணமடைந்த போது கூட அவர் இந்த நகரத்திற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டவராகவே இருந்தார். அவருடைய உடல் கூட ரெவானாவில்தான் புதைக்கப்பட்டது. ஆனால் அவருடைய உண்மை காதலியான பிட்ரிஸ் புளோரன்ஸ் நகரத்தில் புதைக்கப்பட்டாள். தாந்தே புளோரன்ஸை மிக அதிகமாக நேசித்ததாலேயே அந்த நற்குணமுள்ள மனிதருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இந்த மரண முகமூடி இங்கே வைக்கப்பட்டிருப்பது போல் தெரிகிறது. அப்படியா என்றாள் சியானா. குறிப்பிட்ட வகையில் இந்த கட்டிடத்தின் தேர்வு எனலாமா? பாலசோ வெச்சியோதான் புளோரன்ஸின் பழம்பெருமை வாய்ந்த குறியீடு. தாந்தேயின் காலகட்டத்தில் இது நகரத்தின் மையப்பகுதியாக விளங்கியது. உண்மையில் சுவரால் அணைந்த இந்த நகரத்திற்கு வெளியே தாந்தே நின்று கொண்டிருப்பதை காட்டும் புகழ்பெற்ற ஓவியம் கூட இந்த கதீட்ரலில் இருக்கிறது. நகரத்திற்குள் நுழைய தடை செய்யப்பட்டவராக தாந்தே தோன்றும் இந்த ஓவியத்தை உற்று பார்த்தால் பின்னணியில் அவருடைய பாலசோ கோபுரம் இருப்பது தெரியும். அருமை என்ற சியானா இறுதியில் திருப்தி உற்றவளாக காணப்பட்டாள். நன்றி. அருங்காட்சியக கதவிற்கு வந்த மார்த்தா மூன்று முறை கதவை தட்டினாள். நான் தான் மார்த்தா. ஹலோ. கதவுகளை திறக்கும் சாவிகளின் சத்தம் கேட்டன. ஒரு வயதான காவலாளி அவளை பார்த்து புன்னகைத்து கொண்டே தன்னுடைய கடிகாரத்தை பார்த்தான். முன்னதாகவே வந்துவிட்டீர்கள் என்றான் சிரித்தபடியே. அதற்கு விளக்கம் அளிக்கும் விதமாக மார்த்தா லெங்டனை சுட்டி காட்டினாள். அந்த காவலாளி சட்டென்று பிரகாசம் அடைந்தான். மறுபடியும் வரவேற்கிறோம். நன்றி. அந்த காவலாளி அவர்களை உள்ளே அழைத்த போது லெங்டன் மகிழ்ச்சியுடன் பதிலளித்தார். ஒரு சிறிய நுழைவாயிலின் வழியாக அவர்கள் உள்ளே நுழைந்தனர். செக்யூரிட்டி அலாரத்தை நிறுத்திய காவலாளி இரண்டாவதாகவும் கனமாகவும் இருந்த கதவை திறந்தான்.
அந்த கதவு சுழன்று திரும்பிய போது உள்ளே நுழைந்த அவன் கைகளை விரித்து வரவேற்றான். இதோ உங்கள் அருங்காட்சியகம். அவனுக்கு நன்றி கூறிய மார்த்தா தன் விருந்தினர்களை உள்ளே அழைத்துச் சென்றாள். இந்த அருங்காட்சியகம் அமைந்திருக்கும் இடம் உண்மையில் அரசாங்க அலுவலகங்களுக்காகவே வடிவமைக்கப்பட்டது. அதாவது அகலமான கேலரிகளாக பரந்து விரிந்திருப்பதற்கு மாறாக அது அந்த கட்டிடத்தை பாதி வட்டமடித்தபடி சிறிய அறைகள் மற்றும் கூடங்களுடன் ஒரு புதிர் வட்ட பாதையைப் போல் இருந்தது. தாந்தேயின் மரண முகமுடி அந்த முனையில்தான் இருக்கிறது என்றாள் மார்த்தா சியானாவிடம். அது லாண்டிட்டோ எனப்படும் குறுகலான இடத்தில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அது அடிப்படையில் இரண்டு அறைகளுக்கு இடையில் உள்ள ஒரு நடைவழிதான். பக்க சுவருக்கு எதிராக உள்ள ஒரு பழமையான கேபினெட்டில் அது வைக்கப்பட்டிருக்கிறது. சமநிலைக்கு கொண்டு வரும் வரை அதை உங்களால் பார்க்க முடியாது. இந்த காரணத்தினால்தான் பல சுற்றுலாவாசிகள் அது இருப்பதை கவனிக்காமலேயே அதன் அருகாமையில் கடந்து சென்று விடுகின்றனர். இப்பொழுது வேகமாக நடந்து கொண்டிருந்த லெங்டனின் கண்கள் அந்த முகமூடி ஏதோ ஒரு வகையில் விசித்திரமான சக்தியை ஏற்றிவிட்டதை போல் அதை நோக்கி சென்றார். சியானா பக்கமாக ஒதுங்கிய மார்த்தா அவளிடம் கிசுகிசுத்தாள். மற்ற கலைப்பொருள்களில் உங்கள் சகோதரருக்கு ஆர்வம் இல்லை போல் தெரிகிறது. ஆனால் இங்கே இருக்கும் வரை வரைபடங்கள் கூடத்தில் இருக்கும் மாக்கியாவெல்லி அல்லது மாஃபா முண்டி கோலத்தை பார்க்க தவறிவிடாதே. மென்மையாக ஆமோதித்த சியானா நடந்து கொண்டே இருந்தாள். அவளுடைய பார்வையும் முன்னோக்கியே இருந்தது. மார்த்தாவால் அவளுக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. அவர்கள் மூன்றாவது அறையை அடைந்தபோது சற்று சரிந்து விடுவது போல் இருந்த அவள் சற்று நேரம் நின்றாள். புரொஃபசர், மூச்சரித்தபடியே அவள் அழைத்தாள். நாம் அந்த முகமுடியை பார்க்கும் முன்னர் உங்கள் சகோதரிக்கு வேறு சில கேலரியை காட்டலாமே. அவளை நோக்கி திரும்பிய லெங்டன் சிந்தனையில் எங்கோ சென்றுவிட்டு நிகழ்காலத்தை நோக்கி திரும்பியவர் போல் கவனம் சிதறி காணப்பட்டார். Excuse me. Martha மூச்சு விடாமல் அருகாமையில் இருந்த காட்சி அறையை காட்டினாள். தெய்வீக இன்பியலின் ஆரம்பகால பிரதிகளுள் ஒன்று. லெங்டன் கடைசியாக மார்த்தாவை பார்த்தபோது அவள் தன் நெற்றியில் கையை வைத்துக் கொண்டு மூச்சுவிட முயற்சித்துக் கொண்டிருந்தாள். மன்னிக்க வேண்டும் மார்த்தா. ஆமாம், அதை பார்த்து விடுவது கூட நன்றாக இருக்கும் என்றுதான் நினைக்கிறேன். பின்னால் விரைந்து திரும்பிய லெங்டன் அந்த பிரதான அறையை நோக்கி மார்த்தாவின் வழிகாட்டுதலில் சென்றார். உள்ளே நன்றாக செய்யப்பட்ட தோலுறையில் இருந்த புத்தகம் காணப்பட்டது. அதன் தலைப்பு பக்கம் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. லா டிவைனா கமேடியா, தாந்தே அல்ஜீரி.
மிக பிரமாதம் என்ற லெங்டனின் குரல் ஆச்சரியத்துடன் ஒலித்தது. அதன் முன்பக்கம் எனக்கு தெரிகிறது. அசல் நுமைஸ்டர் பதிப்புகளில் ஒன்று. உங்களிடம் இருப்பது எனக்கு தெரியாது. உங்களுக்கு தான் தெரியுமே என்று நினைத்து கொண்ட மார்த்தாவுக்கு ஏதும் புரியவில்லை. நேற்று இரவுதானே நான் உங்களுக்கு காட்டினேன். பதினான்காம் நூற்றாண்டுகளில் என்றார் லெங்டன் சியானாவிடம். ஜோஹன் நுமைஸ்டர் இந்த படைப்பின் முதல் அச்சிடப்பட்ட பதிப்பை உருவாக்கினார். சில நூறு பிரதிகள் அச்சிடப்பட்டன. ஆனால் அவற்றில் ஏறக்குறைய ஒரு டசன் மட்டுமே எஞ்சியிருக்கின்றன. அவை மிகவும் அரிதானவை. தன்னுடைய இளைய சகோதரியிடம் நடித்து காட்டுவதற்காகவே லெங்டன் இப்படி நடந்து கொள்வது போல் மார்த்தாவுக்கு தோன்றியது. கல்வித்துறையில் இவ்வளவு பெயர் பெற்ற ஒருவர் இந்த அளவுக்கு தேவையில்லாத அடக்கத்துடன் நடந்து கொள்வது அவ்வளவு ரசிக்கும்படியாக இல்லை. இந்த பிரதி லாரன்டைன் நூலகத்தில் இருந்து கடனாக பெற்றது என்றாள் மார்த்தா. நீயும் ராபர்ட்டும் அங்கே இன்னும் போகவில்லை என்றால் அவசியம் போய் பாருங்கள். உலகின் முதல் பொது படிப்பறைக்கு அழைத்துச் செல்லும் மைக்கேல் ஏஞ்சலோ வடிவமைத்த பிரமாதமான படிக்கட்டு அங்கேதான் உள்ளது. உண்மையில் இந்த புத்தகங்கள் யாரும் எடுத்துச் சென்று விடாதபடி சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருக்கும். உலகில் உள்ள வேறு பல புத்தகங்கள் எல்லாம் பிரதியெடுக்கப்பட்டவை மட்டுமே. பிரமாதம் என்ற சியானா அந்த அருங்காட்சியகத்திற்குள் ஆழ ஊடுருவி பார்த்தாள். முகமூடிக்கு இந்த பக்கம்தான் செல்ல வேண்டுமா? என்ன அவசரம்? சுவாசிப்பதற்கு மார்த்தா மற்றொரு நிமிடத்தை எடுத்துக்கொண்டாள். ஆமாம், இன்னொரு விஷயத்தையும் கேட்டால் உனக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். கூரைக்குள் மறைந்தபடி சிறிய படிக்கட்டை நோக்கியிருக்கும் சிறிய மாடத்தை அவள் சுட்டிக்காட்டினாள். இது பார்வை நடைமேடைக்கு உங்களை அழைத்துச் செல்லும். அங்கிருந்து நீங்கள் வேசாரியின் புகழ்பெற்ற தொங்கும் கூரை ஓவியத்தை பார்க்க முடியும். நீங்கள் அங்கே சென்று பார்த்துவிட்டு வருகிறீர்கள் என்றால் நான் காத்திருக்கிறேன். பிளீஸ் மார்த்தா, சியானா குறுக்கிட்டாள். நான் அந்த முகமுடியை பார்க்கவே விரும்புகிறேன். எங்களுக்கு நேரம் குறைவாக இருக்கிறது. மார்த்தா அந்த அழகிய இளம் பெண்ணை குழப்பத்துடன் பார்த்தாள். ஒருவரை ஒருவர் முதல் பெயரிட்டு அழைத்து கொள்ளும் இந்த பழக்க முறையை அவள் மிகவும் வெறுத்தாள். நான் திருமதி ஆல்வேரஸ், அவள் அமைதியாக நினைத்து கொண்டாள். நான் உங்களுக்கு வேண்டியதை செய்து கொண்டிருக்கிறேன். சரி சியனா என்றாள் மார்த்தா சட்டென்று. அந்த முகமுடி இங்கேதான் இருக்கிறது.
அவர்கள் முகமூடி இருக்கும் கேலரி அறையை நோக்கித்தான் போக வேண்டும் என்றால் தன்னுடைய கருத்துரையை லெங்டனிடமும் அவருடைய சகோதரியிடமும் சொல்லி நேரத்தை வீணடிக்க மார்த்தா விரும்பவில்லை. நேற்றிரவு லெங்டனும் இல்டோமாவும் அந்த குறுகலான ஆன்டிடோவில் முகமூடியை பார்த்தபடியே ஏறக்குறைய அரை மணி நேரத்தை செலவிட்டிருக்கிறார்கள். அந்த கலைப்பொருளின் மீது அவர்களுக்குள்ள ஆர்வத்தால் தூண்டப்பட்ட மார்த்தா கடந்த ஆண்டு இந்த முகமூடியை சுற்றி நிகழ்ந்த வழக்கத்திற்கு மாறான தொடர் சம்பவங்களோடு அவளுடைய ஆர்வம் ஏதேனும் வகையில் சம்பந்தப்பட்டிருக்கிறதா என்றும் அவர்களிடம் கேட்டிருக்கிறார். கப் சிப் என்றிருந்த இருவரும் எந்த நிஜமான பதிலையும் சொல்லவில்லை. இப்பொழுது அவர்கள் ஆன்டிடோவை நோக்கி செல்கையில் ஒரு மரண முகமுடியை உருவாக்குவதற்கு பயன்படும் எளிய செயல்முறையை லெங்டன் தன்னுடைய சகோதரிக்கு விவரிக்கத் தொடங்கினார். துல்லியமாக இருந்த அந்த விவரணையை கேட்டுக்கொண்டிருந்த மார்த்தாவுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அது அந்த அரிய பிரதியான தெய்வீக இன்பியலை தான் இதற்கு முன்பு பார்க்கவில்லை என்று அவர் கூறிய போலியான விஷயத்தை போல் இல்லை என்பதே அதற்கு காரணம். இறந்த சிறிது நேரத்தில் லெங்டன் விவரித்தார். இறந்தவர் படுக்க வைக்கப்பட்டு அவர் முகத்தில் எண்ணெயை பூசப்படும். பின்னர் ஒரு ஈரமான பிளாஸ்டர் தோலில் ஒட்ட வைக்கப்படும். அது வாய், மூக்கு, கண்ணிமைகள் என எல்லாவற்றையும் முன்னேற்றியில் இருந்து கழுத்து வரை மூடியதாக இருக்கும். இறுகியவுடன் அந்த பிளாஸ்டரை அப்படியே தூக்கி வைத்து அதில் புதிய பிளாஸ்டரை ஊற்றுவார்கள். அந்த பிளாஸ்டர் இறந்தவரின் முகத்தை துல்லியமாக பிரதியெடுக்கும் வகையில் கெட்டிப்படும். இந்த சம்பிரதாயம் மிகவும் புகழ் பெற்றவர்கள் மற்றும் மேதைகளிடத்தில் செய்வது பரவலாக இருந்தது. Dante, Shakespeare, Voltaire, Tasso, Keats அவர்கள் அனைவரின் மரண முகமூடிகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. கடைசியாக நாம் இங்கே வந்துவிட்டோம். அம்மூவரும் ஆன்டிடோவிற்கு வெளியே வந்து சேர்ந்தபோது மார்த்தா அறிவித்தாள். அப்பால் விலகிக் கொண்டு லெங்டனின் சகோதரி முதலில் உள்ளே செல்லுமாறு செய்கை காட்டினாள். உங்கள் இடது பக்கம் சுவற்றிற்கு எதிரில் காட்சி அறையில் அந்த முகமூடி இருக்கிறது. செங்குத்தான தூணில் இருந்து சற்று தள்ளியே இருங்கள். நன்றி என்ற சியானா அந்த குறுகலான காரிடரில் நுழைந்து காட்சியறையை நோக்கி நேராக சென்று உள்ளே பார்த்தாள். அவள் கண்கள் விரிந்தன. அவள் தன்னுடைய சகோதரனை பின்னால் திரும்பி திகிலுடன் பார்த்தாள். மார்த்தா இந்த எதிர்வினையை ஆயிரம் முறை பார்த்திருக்கிறாள். பார்வையாளர்கள் அந்த முகமுடியை முதல் முறை பார்க்கும்போது சற்று அதிர்ச்சி உற்று விலகி செல்வார்கள்.
தாந்தேயின் வினோதமான முகம், வளைவான மூக்கு மற்றும் மூடிய கண்கள். சியானாவுக்கு அருகில் தாவிச் சென்ற லெங்டன் அவளுக்கு அருகாமையில் சென்று காட்சி அறைக்குள் பார்த்தார். சட்டென்று பின்வாங்கிய அவர் முகத்திலும் ஆச்சரியக்குறி படர்ந்திருந்தது. மார்த்தா முணங்கினாள். இது ரொம்ப அதிகம். அவள் அவர்களைத் தொடர்ந்து உள்ளே சென்றாள். ஆனால் அந்த கேபினெட்டை பார்த்தபோது அவளும் சத்தமாக விசும்பினாள். அடக்கடவுளே! தாந்தேயின் பிரபலமான இறந்த முகம் தன்னை உற்று பார்க்கும் என்றுதான் மார்த்தா ஆல்வேரஸ் நினைத்தாள். பதிலாக பார்த்தது அந்த கேபினெட்டிற்கு உள்ளே இருந்த சிவப்பு சாட்டின் நுனியில் உட்பகுதியை அந்த முகமூடி வழக்கமாக வைக்கப்படும் இடம் வெறுமையாக இருந்ததையும்தான். தன்னுடைய வாயை மூடிக்கொண்ட மார்த்தா வெற்று அறையை திகிலுடன் உற்று பார்த்தாள். அவளுடைய சுவாசம் வேகப்பட்டது. அருகில் இருந்த தூணை துணைக்கு பிடித்து கொண்டாள். இறுதியில் தன் கண்களில் இருந்து கண்ணீர் வழிய முக்கிய நுழைவாயிலில் இருக்கும் காவலாளிகள் இருக்கும் திசையை நோக்கி விரைந்தாள். தாந்தேயின் முகமூடி! அவள் பித்து பிடித்தவளைப் போல கத்தினாள். தாந்தேயின் முகமூடியை காணவில்லை.